அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்கள் எப்படி. இது வரைக்கும் வந்து உங்கள் ராசியில் 12ஆம் இடத்தில் இருந்த குரு உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த நிகழ்வைத்தான் Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த அதிசார பயிற்சி அப்படின்னா குரு தன்னுடைய சாதாரண வேகத்தை விட மிக வேகமாக செயல்படக்கூடிய நகரக்கூடிய இந்த காலகட்டங்களை தான் Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியது. இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுடைய ராசியில குரு சஞ்சாரம் செய்வாங்க. இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் மிதுன ராசிக்கே பெயர்ச்சி அடைகிறார். இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி நிகழ்வு காலகட்டங்களில் வாழ்க்கையில எந்த விதமான சிறப்புகள் மற்றும் அற்புதங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. குரு பகவான், குரு ஒருவருக்கு கல்வி, செல்வம், பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், பட்டம், பதவி, திருமணம் போன்ற அனைத்து யோகங்களையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். இந்த அதிசார நிகழ்வு காலகட்டங்களில் குரு மற்றும் உங்களுடைய, அதாவது கடக ராசிக்கு 9 மற்றும் 6ஆம் இடத்திற்கான அதிபதிங்க. குரு பகவான் கடக ராசியில மட்டும்தான் உச்சம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி தான். ஸோ இந்த கடக ராசிக்கு இது வரைக்கும் குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்துட்டு இருந்தாருங்க. இந்த 12ஆம் இடத்துல விரய குரு என்று அழைக்கக்கூடிய தருணமாக இருந்திருக்கும். எதுக்கு எடுத்தாலும் நிறைய விரயங்களையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் சந்திச்சுட்டு இருந்தாங்க. என்னுடைய பிஸ்னஸில் நிறைய லாஸ் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. நிறைய பேர்த்துக்கு வேலையை இழந்தாச்சுங்க. நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை, குழந்தை உருவாச்சுங்க, ஆனால் திடீர்னு அது ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே எதிர்மறையாக நடந்துட்டுருக்கோம். இந்த உச்ச நிலையை பெறக்கூடிய காலகட்டங்களில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். பிஸ்னஸில் இது வரைக்கும் இருந்த அந்த லாஸை வந்து கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுறதுக்கான ஒரு யோகங்கள், எதெல்லாம் இது வரைக்கும் நஷ்டமாக இருந்தோ அந்த நஷ்டங்கள் உங்களுக்கு லாபமாய் மாறக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. பிஸ்னஸ் பண்ணோம், எல்லாருமே போற்றக்கூடிய அளவுக்கு, எல்லாருமே சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் யாருமே கிடையாதுங்க. ஏன்னா பணத்தில் நிறைய புழக்கமாக இருந்தது, நிறைய பணம் வந்து போயிட்டு இருந்ததுங்க. நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தான், எல்லா விஷயத்தையும் ஈஸியாக என்னால் செயல்பட முடிஞ்சது, எல்லாத்தையுமே நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இழப்புகளை சந்திச்சிருந்தேன். என்கிட்ட இருந்த பணம் இல்லை, மொத்தமாக எனக்கு லாஸ் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் மற்றவங்க கேட்டு கடன் கொடுத்துட்டு இருந்த என்னோட நிலை மற்றவங்ககிட்ட இன்னைக்கு கடன் வாங்குற அளவுக்கு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டுருச்சுங்க. பணம் ஒரு காலத்தில் என்கிட்ட நல்லா விளையாடிட்டு இருந்தேன், நிறைய பணம் வந்து போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கேன். அந்த பிஸ்னஸ் மறுபடியும் எனக்கு பழையபடி நான் நினச்சபடி நடந்தது அப்படின்னா என்னுடைய நிலை மறுபடியும் பழையபடியே மாறிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் இழந்த பணங்கள், இது எல்லாத்தையுமே மீட்டெடுக்க முடியாமல் ரொம்ப போராடிட்டு இருக்கேன். அந்த மாதிரி விஷயங்கள் மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ guru தன்னுடைய சொந்த இடத்துல, அதாவது உச்ச வீட்டில் வந்து கடகத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைவேறுங்க. பிஸ்னஸில் இருந்து வந்த லாஸ் அப்படிங்கிறது தீருங்க. மறுபடியும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பழைய நிலையை அடைவதற்கான ஒரு சில யோகங்கள், மற்றவங்க மத்தியில் இது வரைக்கும் இருந்து வந்த செல்வாக்கு மரியாதையெல்லாம் சரிஞ்சது இல்லையா, அதை எல்லாத்தையும் மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. என்றைக்குமே இவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா எதுக்குமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய, அதாவது சோர்வு அப்படிங்கிறதே எப்போவுமே கிடையாதுங்க. அதாவது தளராத மனதிற்கு சொந்தக்காரர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய guru பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டங்களில் இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டங்கள், இழந்த பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. எந்த இடத்துல விட்டீங்களோ அங்கிருந்தே மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. பிஸ்னஸில் லாஸ் பண்ணீங்களா, கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ்ல இருந்தே நீங்கள் அந்த அமௌண்ட் எடுப்பீங்க. கடன் கொடுத்து அந்த பணத்தை நஷ்டப்பட்டீங்களா, ஏதாவது ஒரு விதத்தில் வீண் இழப்புகள் ஏற்பட்டுச்சா, அந்த இழப்புகள் எல்லாமே சரியாயிட்டு மறுபடியும் உங்களுக்கு அந்த கைக்கு பணம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. யாருக்கிட்ட எல்லாம் அது எல்லாத்துக்கிட்டையும் நிறைய அவமானங்களை சந்திச்சிங்களோ அந்த அவமானங்களை வந்து சரி பண்ணி மறுபடியும் வந்து அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேர் வேலையவே இழந்துட்டோம், என்ன நடந்துச்சுன்னே தெரியலைங்க. வேலையில் இருந்தால் திடீர்னு வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் வந்து அந்த வேலையில் இருக்க முடியாமல் அதை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா நான் படித்த படிப்புக்கும் நான் செய்கிற வேலைக்கு சம்மந்தமே இல்லை, என்னால் வந்து என்னுடைய சுய கௌரவத்தை விட்டு அந்த இடத்துல வேலை செய்ய முடியல, அதனால் அந்த வேலையை விட்டு வந்துட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அமையுமா? எல்லாரும் சொல்கிறாங்க ஓகேங்க, உங்களுக்கு வந்து அடுத்த வீக்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாம் கை கட்டினது வாய் கெட்டது போயிடுச்சுங்க. திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால் அதை தள்ளி போட்டாங்க. நான் நினச்சபடி எனக்கு ஒரு வேலை அப்படிங்கிறது அமையலைன்னு சொல்கிறவங்களுக்கு புதிய வேலை உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, யாரெல்லாம் உங்களை பார்த்து நீ எல்லாம் வேலைக்கு போகிறதுக்கே லாய்க்கு இல்லை, நீ எல்லாம் சும்மா தான் சுற்றிட்டு இருப்பேன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து உருவாகுங்க. உங்களுக்கு வேலை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல சம்பளம் இருக்கக்கூடிய வேலை, நல்ல ப்ரமோஷன் இருக்கக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அரசு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு கூட புதிய வேலை, அரசு சம்மந்தப்பட்ட துறையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அடுத்ததாக இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள். திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்றைக்கி நான் வந்து மற்றவங்க மத்தியில் நான் இழந்த அவமானங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்கன்னா, எல்லாம் இருக்குது, எல்லாம் கரெக்டான காலத்தில் உன்னால் ஒரு கல்யாணம் கூட பண்ண முடியலன்னு மற்றவங்க என் காது படவே பேசுனதை நிறைய பேர்த்துட்டு கேட்டுட்டேன். என்ன பாவம் பண்ணாலும் தெரியல, காலகாலத்து ஒரு கல்யாணம் நடக்குன்னு சொல்லி மற்றவங்க என்னை ஏளனமாக பேசக்கூடிய ஒரு சில சூழல் அப்படிங்கிறது வந்துச்சு. ஏன்னா இந்த guru பகவான் அப்படின்னு சொன்னாவே guru ஒருத்தருக்கு திருமணம் நடத்தி கொடுக்கக்கூடிய யோகம். குருவுக்கு 5, 7 மற்றும் 9 ஆகிய பார்வைகள் இருக்குது. அப்போ உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய guru பகவான் 5ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 9. இந்த 7ங்கிறது கலஸ்தரஸ்தானம், திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள், திருமண தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க.
அதே நேரத்தில் இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். யாரெல்லாம் நண்பர்களாக இருந்து எதிரிகளாக மாறினாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. உங்களை நிறைய பேர் ஒதுக்கியிருப்பாங்க லைஃப்பில் வந்து இவங்க கூடையெல்லாம் சேரவே கூடாது, இவங்க கூடையெல்லாம் பேசவே கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் உங்களை ஒதுக்கியிருப்பாங்க. அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும்போது யாரெல்லாம் உங்களை விட்டு போனாங்களோ அவங்கள தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், அதே போல் காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு விதத்தில் சரியாகும். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுத்து தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே இவ்வளவு பண்ணி என்னை வந்து புரிஞ்சிக்க முடியாத சூழல், யாருக்காக வந்து கஷ்டப்படுறோம், யாருக்காக வந்து இவ்வளோ பாசம் வச்சுருக்கோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க முடியாமல் நிறைய பேர் நம்மளை விட்டு விலகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சு. காதலர்களிடையே பிரிவுகள், கணவன் மனைவிக்கிடையே வேற்றுமைகள், அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மத்தியில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சு. ஏன்னா எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். ஆனால் நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா யாருமே அதை வந்து புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய சூழல் இருந்தோம். அந்த கணவன் மனைவியோட ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, பிரிந்த காதலர்கள் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்க தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் உங்களை விட்டு விலகுங்க. அடுத்ததாக புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்கிறது. இந்த புத்திர பாக்கியம் சம்மந்தப்பட்டது முதல் வாரிசே எனக்கு இல்லாமல் போச்சு. எல்லாருமே வந்து 2 குழந்தைங்க, அதாவது முதல் வாரிசு இருக்குது, ரெண்டாவது வாரிசுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் நிறைய நாட்கள் இதுக்காகவே தவம் இருந்துகிட்ருக்கோம். நிறைய பேர் மத்தியில் உங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியமே இருக்காது, நீங்களாம் ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டீங்க, நீங்கள் யார் செஞ்ச பாவமோ தெரியல, முன்னோர்கள் செஞ்ச விட்ட சாபமோ தெரியல, உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் வம்சம் நிலைக்காமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய காது படவே பேசியிருக்காங்க. நிறைய பேர் நம்மளை வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. அவங்க முன்னாடி ஒரு வாரிசுகள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எங்களுக்கு கிடைக்கணும், அப்போ தான் அவங்க வாயெல்லாம் அடைக்க முடியும்னு சொல்லி நாங்கள் போகாத கோயிலில் ஏறாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. நிறைய இடத்துக்கு போயாச்சுங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், எதுவுமே எங்களுக்கு ஃபேவராக அமையலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பகவான் தன்னுடைய உச்ச நிலையில் இருக்கும்போது அவர் பார்க்கக்கூடிய இடத்தினுடைய வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம். 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னாவே புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அந்த புத்திரர் சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கறதுங்க, புத்திரர் சம்மந்தப்பட்ட பாக்கியத்தை கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழந்தை பாக்கியத்திற்குண்டான தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. அதே நேரத்தில் இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சில கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் கூட தீர்ந்து உங்களுக்கு ஃபேவராக ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. புதிய வீடு வாங்குகிற யோகமோ, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமோ, அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஒரு கனவாகவே இருக்குங்க. அந்த கனவுகள் ஏன்னா எல்லாமே என்கிட்ட ஒரு காலத்தில் இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டேன், அதை மறுபடியும் திரும்ப வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன தடைகள் வருது. அந்த நிதி தேவை அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இல்லை நான் எதிர்பார்த்து போகிற இடத்துல திடீர்னு அது வேற ஒருத்தருக்கு முடிஞ்சிருது. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு போகிறேங்க, சம்மந்தமே இல்லாமல் அது என் கையில் வரத்துக்கு இல்லாமல் முன்னாடி மற்றவங்க கைக்கு போயிடுது. ஒரு வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுறேன், அதுவுமே என் கையை விட்டு போகுது அப்படின்னு சொல்லி நிறைய தடைகளை சந்திச்சுட்ருக்கேன். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அந்த அஷ்டமச்சனி நடந்துட்டு இருந்ததுனால என்னமோ தெரியலைங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் வந்து அடைய முடியல. கை கெட்டினது வாய் கெட்டலைங்க. வாங்குறதுக்கு எல்லா விதத்துலேயும் வசதியை ஏற்படுத்திட்டாலும் அதை வாங்க முடியாமல் சில தடைகள், காரிய தடைகள்லாம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த தடைகள் அகலுங்க. வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம், புதிய சொத்துக்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், புதிய வீடு வாங்குவதற்கான யோகம், வீடு கட்டுவதற்கான முயற்சிகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. கடனை அடைப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கட்டாயமாக ஒரு நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்குங்க. இது வரைக்கும் தகப்பன் வழி வர வேண்டிய சொத்துக்கள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. ரொம்ப நாளாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், என்ன விஷயம்னே தெரில, திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்கிறது கூட ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கல்வி சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும், அவங்களுடைய கல்லூரி வாழ்க்கையாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்களுடைய வாழ்க்கை தரம், கல்வி சம்மந்தப்பட்ட வாழ்வாதாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக மேலோங்கும். அவங்க கல்வியில் இது வரைக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரியான விதத்தில் வந்து ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறவங்க கூட கல்வியில் நல்ல ஒரு ஈடுபாடு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் நீங்கள் இழந்த பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம், நஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்களை விட்டு தீருங்க. யாரெல்லாம் உங்களை ஒதுக்குனாங்களோ, எந்தெந்த சொந்த பந்தங்கள்லாம் உங்களை ஒதுக்குச்சோ அவங்களே உங்களை தேடி வந்து பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. எல்லா வித பிரச்சனைகளும் தீர்வதற்கான ஒரு தருணமாக இருக்க போது. ஏன்னா அந்த guru உச்ச நிலையில் இருக்கும்போது கடகத்தில் மட்டும்தான் guru உச்சத்தில் இருப்பார். ஸோ அந்த நிகழ்வு அந்த 48 நாட்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த மாற்றங்களை ஏற்படுத்துமோ அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டான விதத்தில் பிளான் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவராக நடக்கக்கூடிய தருணமாக இருக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை இதனோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதில் உள்ள திசா புத்திகளை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஸ்டெப் எடுக்கும்போது இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.